பருப்பு சாப்பாடு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஆறு தக்காளி, ஒரு பல் பூண்டு, பத்து வெங்காயம், வரமிளகா அஞ்சு, கருவேப்பிலை. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதுக்கு கடுகு போட்டு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரி பொரியணும். பொரிந்த பிறகு தேவையான நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ண சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வணக்கி எடுக்கணும். வதக்கிய பிறகு நம்ம நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயை போட்டு நல்லா தாளிப்பு விடணும். பருப்பு சாப்பாடுக்கு வரக மிளகா வரமிளகாய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலே நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிய பிறகு நம்ம வச்ச ஆறு தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அந்த விழுதை நம்ம இந்த எண்ணெயை இந்த வெங்காயம் வணக்கின அந்த அதுலேயே நம்ம இந்த தக்காளியை பேஸ்ட்டை ஊற்றி எண்ணெயிலே நல்லா இந்த தண்ணியெல்லாம் தக்காளி இந்த தண்ணியெல்லாம் சுண்ட நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரணும். அதுக்கு தேவையான நமக்கு சால்ட்டு போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ எண்ணெய்லாம் சைடில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதை பிறகு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு நம்ம சாம்பார் தூள் போட்டுக்கலாம். அதன் பிறகு மிளகாய் தூள், சில்லி பவுடர் நம்ம தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்றவாறு நம்ம தூள் சேர்த்தி நல்லா எண்ணெயில் இந்த பொடியோட மசாலாலாம் வந்து எண்ணெயில் நல்லா வதக்க வதக்கி எடுத்துக்கணும். அப்போ அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கு தேவையான நம்ம அரிசி எடுத்த டம்ளர்லேயே அது தேவையான நம்ம தண்ணியை அளந்து எடுத்து ஊற்றணும். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் நாலு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அதன் பிறகு நம்ம பருப்பு அப்படியே ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ அரிசி நல்லா கழுவிய பிறகு நம்ம அரிசியை சேர்த்திக்கலாம். அதன் பிறகு அரிசி போட்ட பிறகு நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அவரைப்பருப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம ஊற வச்சுருந்தோம், அது வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சாப்பாடு பண்ணுறதுக்கு ஒன் ஹவருக்கு பிஃபோரே நம்ம பருப்பு அரிசிலாம் ஊற வச்சுக்கணும். அரிசியும் பருப்பும் போட்டாச்சு. இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சால்ட்டு காரம் அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதன் பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசில் வரைக்கும் விடலாம். அதுக்கு முன்னாடியே தேங்காய் சேர்த்தணும். பருப்பு சாப்பாட்டில் தேங்காய் போட்டோம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் சேர்த்தி போட்டால் கூட அது பேலன்ஸ் பண்ணி நமக்கு கொடுக்கும் தேங்காய். அதனால் தேங்காயை நம்ம எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா தூள் மாதிரி நம்ம அரைச்சி அதை நம்ம பருப்பு சாப்பாட்டில் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் அதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதன் பிறகு பருப்பு சாப்பாடு ரெடி. ஊறுகாய் அதுக்கு.